Hi students, welcome back to Only One Marks channel. So இந்த வீடியோவில் 11th standard Tamil Iyal 1 book interior 1 marks பார்த்துடலாம். உங்கள் நூல் வெளியிலேருந்து எடுத்த 1 மார்க்ஸ் தான். இது மட்டுமே பார்த்தாலே போதும், அடிஷ்னல் 1 மார்க்ஸ்லாம் அட்டன் பண்ணிடலாம். ஓகே, ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், Padidaa.com இந்த வெப்சைட்டில் all subjects, important questions and study plan அவைலபிளாக இருக்குது. இது உள்ளே போனீங்கன்னா நீங்கள் தமிழுக்கு இங்கிலீஷ்ல வந்து ஸ்டடி பிளான் இம்பார்ட்டன்ட் எதெல்லாம் படித்தா ஈஸியாக மார்க் வாங்கலாம்னு போட்டிருப்பேன். இந்த வெப்சைட்டோட லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் தரேன், போய் பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் book back 1 marks already upload பண்ணியாச்சு. ப்ளஸ் கிராமர் வந்து 14 மார்க்ஸ் கிராமர் பார்ட்டும் எல்லாமே கலைச்சொற்கள், புணர்ச்சி விதி, ஸோ கிராமரில் என்னெல்லாம் கேட்பாங்களோ அது எல்லாமே ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. அந்த வீடியோட பிளேலிஸ்டோட லிங்க்கும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். ஈஸியாக 14 மார்க்ஸ், புக் பேக் 1 மார்க்ஸும் பார்த்தீங்கன்னா 10 மார்க்ஸ் கிட்ட வாங்கிடலாம். ஸோ இப்போ இயல் 1 additional book interior 1 marks வந்து பார்த்துடலாம். ஸோ இயல் 1ல ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா யுகத்தின் பாடல், இந்த சாப்டர் உள்ள இருக்கிற 1 மார்க்ஸ் நூல் வெளியிலிருந்து எடுத்ததெல்லாம் பார்த்துடலாம். ஸோ கவிஞர் சு வில்விரத்தினம் எந்த இடத்தில் பிறந்தவர்? இந்த லெசன் ஃபுல்லாக வில்வரத்தினம் பத்தி தான் இருக்கும். எந்த இடத்தில் பிறந்தவர்? யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணத்துல புங்குடுதீவு. பட் யாழ்ப்பாணம் தான் மெயினாக கேட்பாங்க. அவர் எந்த ஊருக்காரு? யாழ்ப்பாணம், வில்விரத்தினம். கவிஞர் சு வில்வரத்தினம் கவிதைகள் எந்த தலைப்பில் 2001 ஆம் ஆண்டு தொகுக்கப்பட்டன? அவரோட புக் கவிதையெல்லாம் ஒன்னா சேர்த்து வச்சிருக்காங்க, அதுக்கு பேர் என்ன வச்சிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. உயிர்த்தெழும் காலத்துக்காக. அவர் எழுதின கவிதைக்கெல்லாம் புக்கா போட்டு ஒரு பேர் ஒன்று வச்சிருக்காங்க. பேர் வந்து உயிர்த்தெழும் காலத்துக்காக. வில்விரத்தனத்தின் எத்தனை கவிதைகளில் இருந்து பாடப்பகுதியில் பகுதிகள் இடம்பெற்றுள்ளன? அவரோட டோட்டலா எவ்வளவு கவிதைகள் இருந்து உங்க பாடப்பகுதி வந்திருக்குன்னு கேட்டிருக்காங்க. இரண்டு தான், ரெண்டே ரெண்டு தான் வந்து வந்திருக்கு அவரோட கவிதையிலிருந்து. நெக்ஸ்ட் இயல் 1லே பார்த்தீங்கன்னா பேச்சு மொழியும் கவிதை மொழியும் இதுல இருந்து எடுத்த 1 மார்க்ஸ். இந்திரனின் இயற்பெயர் என்ன? ராஜேந்திரன். இந்திரனோட ரியல் நேம் என்னது? ராஜேந்திரன். இந்திரன் எந்த வருடம் சாகித்ய அகாடமி விருது பெற்றார்? 2011 ஆம் ஆண்டு விருது பெற்றார். யாரு? இந்திரன் வந்து சாகித்ய அகாடமி அவார்டு வாங்கினாரு. எப்போ வாங்கியிருக்காரு? 2011. இந்திரன் மொழிபெயர்த்த ஒரிய மொழி கவிதையை தொகுப்பின் பெயர் என்ன? அவர் ஒரிசா இருக்குல்ல, அந்த ஊரோட ஒரு புக்கை வந்து மொழிபெயர்த்திருக்காரு. அது என்ன புக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பறவைகள் ஒருவேளை தூங்க போயிருக்கலாம். ஆன்சர் வந்து பறவைகள் ஒருவேளை தூங்க போயிருக்கலாம். இந்த புக்கை வந்து மொழிபெயர்த்திருக்கார். இந்திரன் நடத்திய இதழ்கள் யாவை? அவர் நடத்தின மேகசின்ஸ் என்னெல்லாம் கேட்டிருக்காங்க. வெளிச்சம் நுண்கலை. வெளிச்சம் நுண்கலை. வால்ட் விட்மன் எழுதிய கவிதையை தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? ஸோ வால்ட் விட்மன் சொல்லிட்டு கவிதை எழுதுவார் இங்கிலீஷ்ல, அதை வந்து தமிழ் யார் மொழிபெயர்த்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்கர் ஜெயராமன். யார் டிரான்ஸ்லேட் பண்ணது? சங்கர் ஜெயராமன்.
மலார்மோவின் பிரெஞ்சு மொழி கவிதைகளை தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? ஸ்ரீராம். பிரெஞ்சு மொழியிலிருந்து மலார்மோவோட பிரெஞ்சு கவிதையை வந்து தமிழ்ல மொழிபெயர்த்தது ஸ்ரீராம். நெக்ஸ்ட், பாப்லோ நெருடாவின் ஆங்கில மொழி கவிதையை தமிழில் மொழிபெயர்த்தவர். இப்போ நம்ம லாஸ்ட் 3 கொஸ்டின் வந்து இம்பார்ட்டன்ட். ஸோ பாப்லோ நெருடாவோட ஆங்கில கவிதை வந்து தமிழ்ல மொழிபெயர்த்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆ ரா வெங்கடாச்சலபதி. ஸோ ஆன்சர் வந்து வெங்கடாச்சலபதி. ஸோ பாப்லோ நெருடாவின் புக்கை வந்து தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணது வெங்கடாச்சலபதி. நெக்ஸ்ட் இயல் 1லேயே பார்த்தீங்கன்னா நன்னூல் பாயிரம், இதிலிருந்து எடுத்த 1 மார்க்ஸ். நன்னூல் எந்த நூலின் வழிநூலாகும்? தொல்காப்பியம். ஸோ தொல்காப்பியனோட வழிநூல் தான் பார்த்தீங்கன்னா நன்னூல். ஸோ நன்னூல் தொல்காப்பியம். நன்னூல் எந்த நூற்றாண்டில் எழுதப்பட்டது? 13ஆம் நூற்றாண்டு. நன்னூல் வந்து 13ஆம் நூற்றாண்டு. நன்னூலை எழுதியவர் யார்? பவனந்தி முனிவர். நன்னூல் யார் எழுந்தது? பவனந்தி முனிவர். நன்னூல் எத்தனை அதிகாரங்களாக பகுக்கப்பட்டுள்ளது? 2 அதிகாரம். என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எழுத்து அதிகாரம், சொல்லதிகாரம். ஸோ நன்னூல்ல வந்து 2 அதிகாரம் இருக்கு, எழுத்து அதிகாரம், சொல்லதிகாரம். எழுத்ததிகாரம் எத்தனை பகுதிகளாக அமைந்துள்ளது? ஸோ எழுத்ததிகாரம் டோட்டல் எவ்வளவு பகுதி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 5. சொல்லதிகாரம் எத்தனை பகுதிகளாக அமைந்துள்ளது? சொல்லதிகாரமும் 5 தான். எழுத்ததிகாரமும் 5, சொல்லதிகாரமும் 5. நன்னூல் எந்த சிற்றரசரின் வேண்டுகோளுக்கு எழுதப்பட்டது? ஸோ சிற்றரசருக்காக எழுதியிருக்காங்க இந்த புக்கு. எந்த சிற்றரசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீயகங்கன். யார்? எந்த சிற்றரசன்? சீயகங்கன். பவனந்தியாரின் உருவச் சிற்பம் எங்கு உள்ளது? ஈரோடு மாவட்டம் மேட்டுப்புதூர். பவனந்தியாரோட சிற்பம் ஸ்டாச்சு எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்துல வந்து இருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் இயல் 1லே ஆறாம் திணை, இதுல இருந்து எடுத்த 1 மார்க் கொஸ்டின்ஸ். எழுத்தாளர் முத்துலிங்கம் எந்த நாட்டில் பிறந்தவர்? இலங்கை. முத்துலிங்கம் எந்த ஊர்க்காரு? இலங்கை, ஸ்ரீலங்கா. முத்துலிங்கத்தின் சிறுகதை தொகுப்பில் பெயர்கள் என்ன? அவரோட சிறுகதையோட தொகுப்போட பெயர் அக்கா, மகாராஜாவின் ரயில் வண்டி, திகட சக்கரம். ஸோ 3 புக்கு, 3 நேம்ஸ். அக்கான்னு ஒன்று, மகாராஜாவின் ரயில் வண்டி ஒன்று, நெக்ஸ்ட் திகட சக்கரம். ஓகே, நெக்ஸ்ட் 1996ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசின் முதல் பரிசு பெற்ற சிறுகதை தொகுப்பு எது? வம்சவிருத்தி. வம்சவிருத்தி. ஆன்சர் வந்து வம்சவிருத்தி. தமிழ்நாடு அரசின் முதல் பரிசு பெற்ற சிறுகதை தொகுப்பு, நாவலுக்காக அவார்டு கொடுத்திருக்காங்க. அது எந்த நாவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வம்சவிருத்தி.
ஆண்டு ஏதோ தப்பா இருக்கு, அதை விட்டு 1999 இருக்கும். 1999 ஆம் ஆண்டு இலங்கை அரசின் சாகித்ய பரிசு பெற்ற சிறுகதை தொகுப்பு எது? வடக்கு வீதி. இலங்கை அரசை வந்து அவார்டு கொடுத்துருக்காங்க. எந்த புக்குக்கு அப்படின்னு, எந்த நாவலுக்குன்னு பார்த்தீங்கன்னா வடக்கு வீதி. முத்துலிங்கம் எந்த ஊரில் பிறந்தவர்? கொக்குவில் யாழ்ப்பாணம். ஸோ முத்துலிங்கம் ஸ்ரீலங்கன்காரர். எந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணம் தான் மெயின் ஆன்சர், கொக்கு. முத்துலிங்கம் தற்போது எந்த நாட்டில் வசிக்கிறார்? கனடாவில் இருக்கார். அட் பிரசன்ட் முத்துலிங்கம் எங்க இருக்காரு? கனடா. ஸோ அவ்வளோதான். இது வந்து இயல் 1 book interior 1 marks. இதே மாதிரி நம்ம கண்டினியூஸாக எக்ஸாமுக்கு முன்னாடி எல்லா லெசன்ஸும் பார்த்துடலாம். ஸோ புக் இன்டீரியரும் பாருங்க, புக் பேக் 1 மார்க்ஸும் பாருங்க. அப்போ தான் 14 1 மார்க்ஸும் அட்டன் பண்ண முடியும். புக் பேக் வந்து 10 கிட்ட வந்துடும். அடிஷ்னலாக 4 கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கு நம்ம இந்த எஃபர்ட்லாம் போட்டு தான் ஆகணும். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ thanks for வாட்சிங்.